எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்மார்ட் கார்டில் என்னென்ன கரெக்ஷன்ஸ்லாம் ஆன்லைனில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மொபைலில் என்ன ஆன்லைன் சர்வீஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இனிமேல் நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதை பற்றின
டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ரேஷன் கார்டில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டிஎன்பிடிஎஸ்ங்கிறது தான் அஃபிஷியல் வெப்சைடு, அதை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் ரிலவெண்ட்டடாக என்னென்ன கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் வருதுங்கிறதையும் கொடுப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் போய் நீங்கள் வந்து டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோ ஆகுறது என்ன ஆகும்னா
home public distribution system
link காட்டும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆயிரும். அந்த சைட்டில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உறுப்பினர் பேரை வந்து சேர்த்துக்கலாம், அப்புறம் நீக்கிக்கலாம், முகவரி மாற்றம் செஞ்சுக்கலாம், குடும்பத் தலைவர் யாரோ அவங்க பேரை மாற்றிக்கலாம். ஒன்று ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாருனாலும் குடும்பத் தலைவராக இருக்கலாம். அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினரை வந்து நீக்கிக்கலாம். அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதோட சேவை நிலை என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது ஒவ்வொன்றையும் பண்ணுறதுக்கு நீங்கள் பயனாளர் நுழைவு மேலே போய் டாப்பில் பார்த்தீங்கன்னா பயனாளர் நுழைவுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டில் நீங்கள் என்ன ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ
அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் கேப்சா குறியீடை என்ட்ரி போட்டுக்கோங்க. என்ட்ரி போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபியை என்ட்ரி போட்டு பதிவு செய் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா என் விவரம், நகல் மின்னணு குடும்ப அட்டை, குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை, உரிமை வழங்கல், பரிவர்த்தனைகள், குறைகள், குறுஞ்செய்தி குறைகள், கருத்து, அட்டை பிரதளவுகள். அதாவது என் விவரம் அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கும். எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறீங்க,
கார்டு வச்சுருக்கீங்க, எத்தனை பெரியவங்க இருக்காங்க, எத்தனை சின்னவங்க இருக்கிறாங்க, சிலிண்டரோட எண்ணிக்கை என்ன, என்ன மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் கடையோட குறியீடு என்ன, உங்கள் முகவரி என்ன, எல்லாமே காட்டும். அதுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா
அட்டை கோப்பு பதிவிறக்கம், அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மின்னணு அட்டை வந்து வந்துடும். அது வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு மாதிரி தான். அதையும் கலர் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம் கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறம். இப்போ எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணி போனீங்க அப்படின்னா அட்டை பிரதளவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக்